வணக்கம். இன்றைய தலைப்பு அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். திருமாலும் திருமகளோட மறு அவதாரம் வந்து சீதை சீதை ராமரோட அவதாரம். இவங்க பல நாள் கழிச்சு பார்க்கும்போது காதல் வந்து தோன்றுது. இதை கம்பர் அண்ணலும் நோக்கினால் அவரும் நோக்கினால் வந்து சொல்றாங்க. முனிவர் விஸ்வாமித்திரர் வந்து ராமரை கூட்டிட்டு மி மிதிலை ந நகரத்துக்கு போறாங்க. மிதிலை நகரத்தோட கொடி வந்து சீதைக்கு க திருமணம் ஆகுது வாங்க என்று அழைப்பது போல அசைதுன்னு சொல்லி சொல்றாங்க. ராமரும் அந்த இடத்துல தோன்றாங்க. சீதை வந்து சந்திரன் போல, சந்திரன் மேகத்துல தோன்றது போல சீதையும் தோன்றாங்க. ராமனும் நோக்கிட சீதையும் நோக்கிட ரெண்டு பேருக்கும் காதல் மலருது. நயங்க மொழிகள் நயமுடன் பேசிட நங்கை நம்பி இதயங்கள் அதை அறிந்திடவே லக்ஷ்மி நாராயணமும் ராமனாக தோன்றிட பிரிந்தவர் பிரிவுடன் சேர்ந்தன. சிறிய தயிர் வந்து பாலில் எப்ப பாலில் கலக்கும்போது முழுமையாக தயிராக மாறுவது போல சீதையோட கண் கண் வழியாக சென்று சீதையோட உடல் முழுவதும் காதல் மலர்கிறது. சிவதனுஷை வந்து பல வீரர்கள் வந்து முறிக்கிறாங்க, முறிக்க முடியல அவங்கனால. ஆனால் ராமர் வந்து அதை பூட்டி முறிச்சிட்டாரு. மூன்று உலக உலகங்களுக்கும் அந்த ஒலி கேட்குது. அந்த ஒலி கேட்டதில் ரா ஒலி கேட்டவுடன் வீரர் வீரர்கள் சிவதனுஷை அசைக்க கூட முடியாமல் இருக்கிறாங்க. மூன்று உலகங்களுக்கும் ஒளி பரவியது. அதற்கு சாட்சி ராமனோட தந்தை தசரதர். ஏதோ ஒரு சிந்தனையில இருந்த அவர் இந்த ஒளியை கேட்ட உடனே அதிர்ச்சி அடைகிறாரு. பின்ன மிதிலை நகரத்துல இருந்து தூது வருது. முனிவரோட வந்த இளைஞர் வந்து சிவதனுஷை வந்து முறிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சீதைக்கு ஒரு நம்பிக்கை வருது. ராமருக்கு ராவணருக்கும் ஏதோ ஒரு அச்சம், வேற ஒரு பொண்ணை வந்து ராமருக்கு கூட்டிட்டு வந்துருவாங்களோ, கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களோன்னு ஒரு அவருக்கு ஒரு பயம் இருக்கு. சீதையோ வளையலை சரி செய்யற மாதிரி ராமனை பாக்குறாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே மகிழ்ச்சி. இதோட இந்த சுயம்வரம் வந்து முடியுது. நன்றி, வணக்கம்.